Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் to மயிலாடுதுறை மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டூ பிஹெச்கே ஹவுஸு. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மயிலாடுதுறை ரோட்டில் கரிகுளம் அருகில் இருக்குதுங்க. இதுதாங்க மெட்வே ஹாஸ்பிட்டலுங்க. இந்த மெட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மயிலாடுதுறை ரோட்டில் கரிகுளம் அருகில் இருக்குதுங்க. இது இபி யூனிட்டுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு அடி அகலமும் முப்பத்தி நாலு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி நூற்றம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதான் ஹவுஸோட ஃப்ரண்டேஜ் வியூங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்குடில் டபுள் டோரில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் உங்களுக்கு டபுள் சைடு பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸுங்க. ஆனால் பார்த்தா உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது லட்சம் தாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுறதுக்கான லாப்டு வசதி, கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. With attach bath, hand shower, multi shower எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி, மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாப்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான லோ சீலிங் வசதியும். இது கிச்சனுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் டைல்ஸு, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்டு வசதி, டூ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க.
டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குதுங்க. இது காமன் பாத்ரூமுங்க. பாத்து செப்பரேட்டாக டாய்லெட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. தனித்தனியாக கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடமும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.